தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இன்று முதல் வரும் டிசம்பர் 19ஆம் தேதி வரை அனைத்து ஆர்ஜித சேவைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அறிவித்துள்ளனர். திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் நாளைய தினம் வைகுண்ட ஏகாதசி விழாவை முன்னிட்டு நள்ளிரவு 1:30 மணிக்கு சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. முதலில் குறைந்த எண்ணிக்கையில் மட்டுமே மிக முக்கியமான VIP பக்தர்கள் புரோட்டோகால் தரிசனத்தில் அனுமதிக்கப்படுவார்களாம். இவர்கள் அதிகாலை 3 மணி வரை தரிசனம் செய்யலாம். இதையடுத்து அதிகாலை 5 மணி அளவில் சாதாரண பக்தர்கள் ஏழுமலையானை வழிபட இலவச தரிசனத்தில் அனுமதிக்கப்படுகின்றனர். டிசம்பர் 18ஆம் தேதி காலை 9 மணி முதல் 11 மணி வரை ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமி வைகுண்ட ஏகாதசியை ஒட்டி தங்க ரதத்தில் வீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க உள்ளார். டிசம்பர் 19ஆம் தேதி துவாதசியை ஒட்டி ஏழுமலையான் கோவிலில் தெப்பக்குளத்தில் சக்கரத்தாழ்வார் தீர்த்தவாரி நடைபெற உள்ளது. 18, 19 ஆகிய தேதிகளில் 24 மணி நேரமும் திருப்பதி மலைப்பாதை திறந்திருக்கும். இதன் மூலம் ஏழுமலையானை வழிபட மொத்தம் 44 மணி நேர இலவச தரிசனம் பக்தர்களுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. மேலும் வைகுண்ட ஏகாதசி துவாதசி தரிசனத்தை ஒட்டி இன்று முதல் வரும் 19ஆம் தேதி வரை கோவிலில் அனைத்து ஆர்ஜித சேவைகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்கள் அனைவருக்கும் தெரியப்படுத்துங்க. இந்த தகவல் உங்களுக்கு உபயோகமா இருந்தா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.